அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வினா, நானாவித உருவாய் நமையாழ்வான் என இறைவன் காத்தருள்வதை பாடியவர் யார்? நானாவித உருவாய் நமையாழ்வான் என இறைவன் காத்தருள்வதை பாடியவர் யார் அப்படின்றதுதான் இன்றைய வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A Thirugnana Sambandar, option B Thirunavukkarasar, option C Manikkavasagar, option D Sundarar. நானாவித உருவாய் நமையாழ்வான் என இறைவன் காத்தருள்வதை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான விடை குறிப்பை நம்ம பார்க்கலாம். இது விக்கிபீடியாவிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல் தான். நானாவித உருவாய் அப்படின்னு பல வடிவங்களை உடைய கடவுளை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாடலா அந்த நானாவித உருவாய் அப்படின்ற சொல்ல வந்து பயன்படுத்தி இருக்கப்பட்டிருக்கு. இது யார் பயன்படுத்தினார் அப்படின்னா திருஞான சம்பந்தர் தான் இந்த தொடரை பயன்படுத்தியிருக்கிறாரு. அப்ப இந்த வினாவிற்கான பதில் யார் அப்படின்னு பாக்குறப்போ திருஞான சம்பந்தர் தான் சரியான பதில். வினாவோட பார்த்துருவோமே. நானாவித உருவாய் நமையாழ்வான் என இறைவன் காத்தருள்வதை பாடியவர் யாருன்னு கேட்டிருந்தோம். ஆப்ஷன் ஏ திருஞான சம்பந்தர் தான் சரியான பதில். நன்றி.